சிக்கன் மட்டன்லலாம் செய்கிற மாதிரி பலாக்காய் வச்சு சூப்பர் டேஸ்டியாக ஒரு பிரியாணி பண்ணலாம். அதுக்கு பலாக்காய் தோல் எடுத்துகிட்டு பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. குக்கரில் தண்ணி ஊற்றி பலாக்காய் பீசஸ் போட்டுட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, உப்பு போட்டு மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய குக்கரில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டு ஓல் ஸ்பைசஸ் சேர்த்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இப்போது புதினா, தக்காளி, மிளகாய் பொடி, பிரியாணி மசாலா, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச பலாக்காயோட தயிரும் மல்லி இலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசி கழுவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சது. அதை உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, லெமன் ஜூஸ், உப்பு சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா அட்டகாசமாக பலாக்காய் பிரியாணி ரெடி ஆயிரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.